இந்துத்துவ சக்திகள், RSS, BJP வட்டாரங்கள் இந்த தமிழகத்தை கபலீகரம் செய்து விடலாம் என்று கருதி கொண்டு அவர்கள் இங்கே கால் ஊன்ற முயற்சிக்கிறார்கள். அது நடக்காது. இது பெரியாரின் பூமி, அண்ணாவின் மண், திராவிட இயக்க பூமி. இங்கே அவர்கள் கால் வைக்க முடியாது. அவர்கள் எத்தகைய முயற்சி பண்ணினாலும் சரி, எத்தனை கோடிகளை யாருக்கு வாரி இறைத்தாலும் சரி, அவர்கள் இதிலே நிச்சயமாக அவருடைய மனக்கோட்டை மண்கோட்டையாக தகர்ந்து போகும், தவிடுபடியாகும் என்பதை சொல்லிக்கொண்டு வருகிற சட்டமன்ற தேர்தலில் 2026 திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும் என்பதோடு திராவிட முன்னேற்ற கழகம் தனித்த மெஜாரிட்டியை, இண்டிவிஜுவல் மெஜாரிட்டி, அப்சல்யூட் மெஜாரிட்டி அவர்களுக்கு கிடைக்கும். கூட்டணி கட்சிகளும் அந்த தேர்தல் களத்திலே வெற்றி பெறும் என்றாலும் கூட்டணி அரசு அமைய வாய்ப்பே இல்லை. திமுக தனியாகவே அரசு அமைக்கும், ஆட்சி அமைக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் செய்தியாளர்கள் மூலமாக தமிழக மக்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப 6 ஆண்டு ராஜ்யசபா பதவிக்காலம் முடிஞ்சிருக்கு.
ஆமா,
வைகோ அவர்களுடைய குரல் மீண்டும் நாடாளுமன்றத்தில் ஒலிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
நான் குட் பை சொல்லிட்டு வந்துட்டேன் பார்லிமெண்ட்டுக்கு.
இந்த வருங்காலத்தில் வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்றால்.
நான் அந்த கற்பனைகளிலேயோ கனவுகளிலேயோ இல்லை, என் கடமையை நான் செய்திருக்கிறேன். அந்த நாடாளுமன்றத்தில் அத்தனை கட்சிக்கார தலைவர்களும் கட்சிக்காரர்களும் என்னை மிகவும் நேசிக்கக்கூடியவர்கள். அவர்கள் இன்று என்னுடைய உரைக்கு பிறகு ஒவ்வொருவராக வந்து எனக்கு வாழ்த்தும் பாராட்டும் சொல்லி இந்த அவைக்கு திரும்பவும் அவர் வர வேண்டும் என்றெல்லாம் தலைவர்கள் பேசினார்கள். நான் அதற்கு அவர்களிடத்தில் எந்த பதிலும் சொல்லவில்லை. நான் இப்பொழுது மீண்டும் திட்டமிட்டு நாளை அல்லது நாளை மறுநாள் தமிழகத்தில் முக்கியமான இடங்களில் இஷ்யூ பேஸ்ட் எந்தெந்த பிரச்சனைகளில் தமிழ்நாட்டை பாதுகாத்தோம், எந்தெந்த பிரச்சனைகளில் தமிழ்நாட்டின் உரிமைகளை பாதுகாத்தோம், ஸ்டெர்லைட்டை எப்படி விரட்டி அடித்தோம், இப்பொழுது மீண்டும் ஸ்டெர்லைட்டை திறக்க வேண்டும் என்று ஆயிரக்கணக்கான ரூபாய்களை வாரி வீசி தினம் 500 பேரை கொண்டு வந்து நிற்க வைத்து ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறது நாசகார ஸ்டெர்லைட் நிறுவனம். ஆக ஸ்டெர்லைட் நிறுவனம் என்ற தலைப்பில் தூத்துக்குடியிலே முதல் பொதுக்கூட்டத்தை தேதியில் முடிவாகவில்லை, நடத்தலாம் என்று கருதி இருக்கிறது. அதே போல முல்லை பெரியார் பிரச்சனைக்கு கம்பத்திலே ஒரு கூட்டம், இந்திய ஆதிக்கத்தை எதிர்க்கக்கூடிய வகையிலே திருப்பூரிலே ஒரு கூட்டம், அதை போலவே காவிரி ஆற்றங்கரையிலே காவிரி தீரத்தை பற்றி குடந்தையிலே ஒரு கூட்டம், திண்டுக்கல்லிலே ஒரு கூட்டம், இன்னும் 2 இடங்களை இங்கே சென்னை அடுத்துள்ள வட்டாரங்களில் உள்ள ஒரு 2 இடங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று யோசனை செய்திருக்கிறோம். நாளை பகலுக்குள் பத்திரிகை குறிப்பிலே 7 நாட்கள் 7 பிரமாண்ட பொதுக்கூட்டங்கள், அத்தனை கூட்டங்களிலும் நான் கலந்து கொள்வேன் என்று நாளை பிற்பகலுக்குள் நான் பத்திரிகைகளுக்கு அறிக்கை தர தயாராக இருக்கிறேன்.
சார், நாடாளுமன்றத்துக்கு குட் பை சொல்றீங்க, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் சட்டசபைக்கு வைகோ அவர்கள் வணக்கம் சொல்லலாம்.
இதெல்லாம் தேர்தல் வரும்போது ஒரு மாசம் 40 நாளைக்கு முன்னாடி பேச வேண்டிய விஷயங்கள். அதை பற்றி இப்ப எந்த கருத்து நான் சொல்ல முடியாது.
அதே போல அதிமுக வந்து பாத்தீங்கன்னா தங்களோட கூட்டணிக்கு பெரிய கட்சிகள் வந்து வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதே போல இப்போ வந்து மக்களை காப்போம் தமிழக இதுல திமுக அரசு செய்யக்கூடிய அதிகமான பிரச்சனைகள் முன்னெடுத்துருக்காங்க. இது குறித்து ஒரு கருத்து.
அதை விட பெரிய கூட்டம் நம்முடைய முதலமைச்சர் இப்பொழுது ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆறுயிர் சகோதரர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் செல்கிற இடங்களில் அதைவிட பெரிய கூட்டம் எல்லா இடங்களிலும் வருகிறது. லட்சக்கணக்கிலே திரண்டு வருகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழக மக்கள் நேசிக்கிறார்கள், ஆதரிக்கிறார்கள் என்பதற்கு அதுதான் சாட்சியங்கள்.
அதே போல அரசியல்ல கடைசி நேரத்தில் எதுவும் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய நிலையில விஜய் வந்து இப்போ கட்சி தொடங்கியிருக்காரு. அவரும் தன்னோட நான் வந்து கட்சியிலும் சாரி ஆட்சியில பங்கு சொல்லியிருக்காரு. மக்கள் நல கூட்டணி உருவாகிறது போது மீண்டும் அது போல ஒரு கூட்டணி உருவாகிறதுனால வாய்ப்பு இருக்கா? 2024 சட்டமன்ற
அதுபோல ஒரு கூட்டணி உருவாக வாய்ப்பு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி உறுதியாகவும் கம்பீரமாகவும் பலமாகவும் நல்ல நேசத்தோடும் இந்த கூட்டணி இருக்கிறது. ஆகவே இங்கே சலனத்துக்கோ சஞ்சலத்துக்கோ இந்த கூட்டணியை உள்ள எந்த கட்சிக்கும் அந்த ஒரு துளியளவு எள்ளளவு எண்ணம் கூட இந்த கட்சி தலைவர்களுக்கு கிடையாது என்பதை நான் தெளிவுபடுத்தி விடுகிறேன்.